வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். கலவையில் பி மணி. கலவை மணி தங்க மாளிகை என்றாலே சமூக பணியில் அவர் முன்னோடி என்று அனைவருக்கும் தெரிந்த விவரமே. அந்த வரிசையில் இன்று மனிதநேய மக்கள் நல தொண்டர், ஆன்மீக புரட்சித் தலைவர் உயர்திரு சக்தி கோ பா அன்பழகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் கலவை மணி தங்க மாளிகை லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து 191வது மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் கலவையில் இன்று நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு முகாமை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கியவர் சக்தி திரு ஏ ஏ அகத்தியன் அவர்கள் கலந்து கொண்டு ஆதிபராசக்தி கல்வி நிறுவனங்கள் மேல்மருவத்தூர் இவர்கள் இதில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இன்று 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு தொடங்கி 1 மணி வரை இந்த இலவச மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் சீரடி சாய் மகால், ஆற்காடு சாலை, கலவை இந்த இடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான சமூக பணியை P Mani, BCom, M Mathimaran, M Srinivasan, Mani Thanga Maligai and Sri Saraswathi அடகு கடை இவர்கள் முன்னிருந்து இந்த மாபெரும் முகாம் 191வது முறையாக முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தி வருகிறார்கள். இதில் ஆண்கள், பெண்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் காலை முதலே விரைவாக சென்று வந்து இந்த முகாமில் கலந்து கொண்டு பி மணி, மணி தங்க மாளிகை உரிமையாளர் மணியண்ணன் என்னென்ன முறையில் இந்த பரிசோதனை செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் விளக்கமாக பொதுமக்களுக்கு எடுத்துச் சொன்னார். செய்திக்காக மக்கள் நலனுக்காகவும் சமூக பணியில் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பி. மணி. கலவை மணி தங்க மாளிகை என்றாலே அனைத்து தரப்பு மக்களுக்கும் இவர் ஒரு சமூக பணியாளர். மக்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய மாபெரும் சமூக ஆர்வலர் என்று பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர் தொடர்ந்து சமூக பணியை செய்து வருகிறார். அந்த வகையில் இன்று நடைபெற்ற இந்த கண் சிகிச்சை முகாமில் ஆண்களும் பெண்களும் எவ்வாறு நாம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டையும் சொன்னார். கண் பிரச்சனை ஏற்படுகிறது என்றாலே நம் உடலில் சர்க்கரை அதிக அளவு இருக்கிறது என்பது பொருள். சர்க்கரை அளவு அதிகமானால் நிச்சயமாக கண் பாதிப்பு ஏற்படும். ஆக சர்க்கரையெல்லாம் நாம் எவ்வளவு அளவு வைத்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் மருத்துவரிடம் சென்று பரிசோதித்து அந்த கட்டுப்பாட்டை நாம் கடைபிடிக்க வேண்டும். இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை கண்.
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.